இன்னைக்கு வரையிலும் நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டு பெண்களை வந்து எம்ஜிஆர் கவர்ந்த மாதிரி வேறு யாருமே கவர கிடையாது. நம்ம ஆள் பாரு, அவரை கண்டா எல்லா பொம்பளையும் மயங்குறான், எப்பேற்பட்ட ஆண் அழகம் பாரு அவருக்கு. இதே நான் பண்ணியிருந்தா kantharaj ஒரு காம வெறி பிடிச்ச ஒரு பொம்பளை பாக்கியெல்லாம் இப்போ பொறி பொம்பளை பொறுக்கி எனக்கு எம்ஜிஆருக்கு இந்த ஜாதகம் இருக்குது. டபுள் ஸ்டாண்டர்ட், பெண்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட். இங்கே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் அழைப்பு விடுத்து அமெரிக்காவில் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக இன்னும் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இந்தியாவிலேயே முதல் நடிகர் அரசாங்க அழைப்பில் வெளிநாட்டுக்கு போனவர், நடிகர் சங்க தலைவர் இவர். அப்போ எம்ஜிஆர் நடிகர் சங்கத்தின் சார்பிலே வரவேற்புன்னு ஒன்று போட்டார். சிவாஜி முன்னாடி உட்காந்துருக்கார், இவர் பின்னாடி கொடையை பிடிச்சிக்கிட்டார். சிவாஜிங்கிற ஒரு நடிகர் அமெரிக்காவுக்கு போய் ப புகழெல்லாம் வாங்கிட்டு வந்ததை பற்றி பேச்சு போய் அவருக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு வந்தாருங்கிற பேச்சு முன்னாடி நின்றுச்சு. சிவாஜியினுடைய விளம்பரம் போச்சு. சிவாஜியினுடைய முந்நூறு படங்களுக்கு வெளிநாட்டு இதில் விமர்சனம் பண்ணும்போது ரெண்டு படத்தை தான் வந்து அவர் வந்து பிரமாதமாக நடித்தார்னு அவங்க எழுதுனாங்க.
திமுகவிலிருந்து விலகி அவர் வர்றதுக்கு காரணம் எம்ஜிஆர் அவர்களும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் போகுது. அது உண்மையாவையா?
இன்றைக்கி பல்வேறு வகையான கதைகள் உண்டு. இன்றைக்கி வரலும் வெளியே வராத ஒரு ரகசியத்தில் அது ஒன்று. வேலூர் மா கூட்டத்தில் பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சில பேர் சேர்ந்து சிவாஜி அடிச்சிட்டாங்கங்கிற அளவுக்கு கதையெல்லாம் உண்டு. அரசியலுக்கான சில சூதுவாதிகள்லாம் சிவாஜி கிட்ட இல்லை.
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு kantharaj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, என்னதான் சிவாஜி வந்து நடிப்புல பெரிய ஆளா இருந்தாலும் அரசியல்ல எம்ஜிஆர் அவர்களை விட சிவாஜியால ஏங்க ஐயா பெருசா பெரிதளவுல ஜொலிக்க முடியல?
அவர் சிவாஜி வந்து திரையில மாத்திரம் நடிச்சிட்டார், அசல் வாழ்க்கையில் நடிக்கிறதுக்கு அவருக்கு தெரியல. எம்ஜிஆர் திரை வாழ்க்கையில் பெருசாக பண்ணாரான்ற ஒரு சந்தேகம். ஆனால் அசல் வாழ்க்கையில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணார். பல்வேறு வகையில் அவர் இது பண்ணார். அவருடைய சாமர்த்தியமே ஒவ்வொரு ஸ்டெப்புலையுமே வந்து அரசியலில் வெற்றி பெறணுங்கிறதுக்கு அல்லது அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுங்கிறதுல அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அது எப்படி இது பண்ணீங்கன்னாக்கா அவருக்கு நல்லா தெரியும். நடிப்புன்னு வந்ததுன்னாக்கா ஜெமினி, சிவாஜி இவங்க எல்லாத்துக்கும் அப்புறம் தான் நம்ம விமர்சனத்தில் நம்ம வருவோங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அவருடைய ஸ்டைல் ஒன்று இருந்தது, எம்ஜிஆருங்க ஒரு ஸ்டைல் இருந்தது. அந்த ஸ்டைலை வச்சுக்கிட்டு அதுலேயே அவர் ஓட்டிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு வரையிலும் நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டு பெண்களை வந்து எம்ஜிஆர் கவர்ந்த மாதிரி வேறு யாருமே கவர கிடையாது. இன்றைக்கும் இன்றைக்கி இருக்கிற கிழவிங்கிட்ட போய் கேளுங்க, எம்ஜிஆர்னு தான் சொல்லுவாங்க. கிழவிங்க, சின்ன பசங்களுக்கு இது என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் யாருன்னு தெரியல, அது சொன்னால் கஷ்டமாக இருக்கும். இந்த சரோஜாதேவி படத்துலலாம் ஒருவர் அவரா சார்னாங்க. இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள் அந்த அளவுக்கு தான் போயிருந்தாங்க. அது அது வந்து அதாவது ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கு அவர் என்ன உண்டோ அத்தனையும் பண்ணார். ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய படப்பிடிப்பை பார்க்குறதுக்கு பக்கத்து மாநிலத்திலேருந்து கல்லூரி மாணவர்கள் ஒரு பத்து பேர் வர்றாங்க, ஒரு கூட்டம் வர்றாங்க. அந்த படப்பிடிப்பில் வந்து பார்க்கறதுக்கு வரும்போது அவருடைய அனுமதியோடு உள்ளே இருக்காங்க. அவங்க அந்த மாணவிகளில் ச வந்து சில பேர் வந்து அவரோட படம் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த படம் இவர் எடுக்கிறதுக்கு மறுக்கிறார். ஆனால் கடைசியில் எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு வார பத்திரிக்கை அந்த படத்தை போட்டுட்டு, அந்த பெண்களோட அவர் இருக்கிற ஃபோட்டோ போட்டுட்டு, இந்த படத்தை எடுக்கும்போது எம்ஜிஆர் வந்து தான் முடியாதுன்னு சொன்னார். ஏன்னு கேட்டபோது, நடிகைகளை தவிர குடும்ப பெண்களோடு நான் படம் எடுத்துக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாருன்னு இப்போ ஒரு செய்தி போட்டாங்க. படம் வந்துருச்சு. அதாவது குடும்ப பெண் இல்லாத குடும்ப பெண்ணோட படத்தை எடுத்துக்கிட்டாரு. கீழே இந்த கேப்ஷன், எடுத்துக்கிற வழக்கம் இல்லை. படித்தவங்களாம் எவ்வளோ பண்பாளர் பார்த்தீங்களா, குடும்ப பெண்களோட படம் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறார் பாருங்க. அப்படி ஒரு விளம்பரம் ஒவ்வொரு விஷயத்திலையும். சிவாஜிக்கு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் அழைப்பு விடுத்து அமெரிக்காவில் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக இன்னும் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இந்தியாவிலேயே முதல் நடிகர் அரசாங்க அழைப்பில் வெளிநாட்டுக்கு போனவர் போய் அங்கே ஹாலிவுட் நடிகர்கள்லாம் சந்திச்சுட்டு பெரிய பாப்புலாரிட்டியோட திரும்பி வர்றாரு. அது முழுக்க அவருக்கு போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? நடிகர் சங்க தலைவர் இவர். அப்போ எம்ஜிஆர் நடிகர் சங்கத்தின் சார்பிலே வரவேற்புன்னு ஒன்று போட்டார். போட்டு ஒரு தேர் மாதிரி பண்ணார். அந்த தேரில் அவரை உட்கார வச்சார். அதுக்கு ஒரு கொடை, அந்த கொடையை இவர் பிடிச்சிக்கிட்டார். சிவாஜி முன்னாடி உட்காந்துருக்கார், இவர் பின்னாடி கொடையை பிடிச்சிக்கிட்டார். பார்க்குறவங்களாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் அவருக்கு பின்னாடி கொடையை பிடிச்சிக்கிட்டு வந்தார் பார்த்தீங்களா. சிவாஜிங்கிற ஒரு நடிகர் அமெரிக்காவுக்கு போய் ப புகழெல்லாம் வாங்கிட்டு வந்ததை பற்றி பேச்சு போய் அவருக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு வந்தாருங்கிற பேச்சு முன்னாடி நின்றுச்சு. சிவாஜியினுடைய விளம்பரம் போச்சு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியசாலி.
அந்த இடத்துலயும் அப்ப எம்ஜிஆர் முன்னாடி நிக்கணும்னு நினைச்சிருக்காரு.
அவருக்கு வந்த விளம்பரத்தை கூட தான் வாங்கிட்டு போகிற அளவுக்கு சாமர்த்தியசாலி. அது மாதிரி நம்ம அப்புறம் பல தடவைகள் நான் சொல்லியிருக்கிறது, நாகேஷும் பாலாஜி, நடிகர் பாலாஜியும் ஒரு ஹெல்ப் பண்ணாங்கங்கிறதுக்காக ஒரு நூறுரூபாய் ஒரு அம்மா கொடுத்த போது அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, நீ எம்ஜிஆர்னு எனக்கு தெரியாதா, நீ உதவி பண்ணாமல் போக மாட்டே, நீ உதவி பண்ணுறதே உன் வேலையாச்சேப்பா, நீ கொடுத்த தெரியுமேப்பா எனக்கு, எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான்னுச்சு. பாலாஜி ஏதோ சொல்கிறதுக்கு எடுத்த போது நாகேஷ் ஒரு தட்டி தட்டி பேசாமல் வான்ட்டார். யார் காசு கொடுத்தாலும் நம்ம ஊர் பொம்பளைங்க எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு தான் வாங்கிக்கிறாளுங்கன்னு பேசாமல் வான்ட்டார். அந்த அளவுக்கு அவர் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு இருந்தது. காரில் போவார், பூ யாராவது ஒருத்தர் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு வயசான அம்மா. உடனே வண்டி அங்கே நிறுத்துவார். அந்த பூவை அப்படியே விலைக்கு வாங்கிக்குவார். அது ஐம்பது ரூபா பெருமானம் உள்ள பூவாக இருக்கும், இவர் நூறுரூவா கொடுப்பார். ஆனால் அந்த சமயத்தில் அங்கே எப்படி தான் ஒரு கேமராமேன் வருவான்னு தெரியாது. ஒரு கேமராமேன் அதை ஃபோட்டோ எடுப்பான், பத்திரிகையில் வரும். சாலையில் பூ விற்று கொண்டிருந்த வயோதிகா மாதுவுக்கு எம்ஜிஆர் பரிவு நூறு ரூபாய் கொடுத்தாரு. இப்படியெல்லாம் செய்திகள். ஆனால் உண்மையாகவே கொடுத்தது இருக்குது, கொடுத்ததெல்லாம் இருக்குது. இப்போ அது எது எப்படின்னாக்கா, தியாகராய கல்லூரி, வட வட சென்னையில் இருக்கிற தியாகராயர் கல்லூரிக்கு அவர் வந்து ட்ரஸ்ட் போர்டு மெம்பராக இருந்தார். தன்னுடைய பேரில் ஒரு அறக்கட்டளை இது பண்ணி ஏழை மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தார். தியாகராய கல்லூரியில் வந்து பல ஏழை மாணவர்கள் படித்தாங்க. அப்படி படித்து அவருடைய பணத்தில் படித்து வந்தவங்க தான் இன்றைக்கி அமைச்சராக இருக்கிற துரைமுருகன், ரஹ்மான் கான், ரெண்டு பேரும் எம்ஜிஆருடைய உதவி பணத்தில் தான் கல்லூரியை முடித்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு சேரிட்டி பாய்ஸ்ன்னுலாம் பேர். நான் கொடுத்த மனோகரன் அவங்களும் அப்படி தான் கிண்டல் பண்ணுவார், நாஞ்சில் மனோகரன், சேரிட்டி பாய்ஸ் இவங்க நீ எப்படியே எம்ஜிஆர் எடுத்து பேசுகிறான். ஆனால் அவங்க எம்ஜிஆர்கிட்ட போகலைங்கிறது வேறு விஷயம். நான் துரைமுருகனும் சரி ரஹ்மான் கானும் சரி எம்ஜிஆருடைய அரசியல் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அவருடைய பண உதவியில் படித்தாங்க, அதுக்கு நன்றியாக இருந்தாங்களே தவிர அரசியலில் வந்து அவங்க அவரை ஏற்றுக்கல. இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பேச்சு வரும்னா, எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும், சிவாஜி படம் ரிலீஸ் ஆகும். எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ஜிஆர் படத்துக்கு போகலாம்பாங்க. அதில் என்னடா இருக்குது நம்ம யாராவது சொன்னோம்னா, டேய் அவருக்கு பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கணும்னா அதில் அஞ்சு ரூபா அவர் நமக்கு நன்கொடையாக கொடுத்துருவாருங்க. சிவாஜி படத்துக்கு போனோம்னா அந்த பணம் பூரா அவர் குடும்பத்துக்கு தான் போவோம். ஆனால் இப்போ இவர் படத்துக்கு போனோம்னா அதை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். முதல்ல இந்த படத்தை பார்த்துருவோம். இப்படி தான் அந்த படங்கள் ஓடிச்சு. நல்ல படம், பிரமாதமான படம்லாம் ஓடலை. இப்படிப்பட்ட பேர்கள் வாங்கி தான் அவர் சினிமாவில் வந்துட்டு இருந்தார். இதெல்லாம் தான் அவருக்கு அரசியல் அடித்தளத்தை அமைச்சது. ஏழைகளுக்கு வழங்குகிற வள்ளல், கொடை கொடை வள்ளல், கர்ணனுக்கு அடுத்தாப்படி அவர் தான், கொடுத்து சிவந்த கரம், அப்படி இப்படின்லாம் ஊடகத்தை பயன்படுத்தி அவர் மாதிரி விளம்பரத்தை அடிச்சுக்கிட்டு போன ஆள் யாருமே கிடையாது. சிவாஜியை பொறுத்தவரை நடிப்புன்னு வரும்போது இவரால் சிவாஜியோட கம்பேர் பண்ணி வரவே முடியலை, கடைசி வரலும் வர முடியல. ஆனால் அவரை கெடுத்து குடிச்சவர் பண்ணது இதே ஊடகங்கள் தான். அவர் வேறு எந்த வகையிலும் நடிக்க விடாமல் அவரை ஸ்டீரியோ டைப்டாக பண்ணது சிவாஜி பண்ணதுக்கு காரணமும் ஊடகங்கள் தான். ஒரு பத்திரிகை எழுதும், அந்த காட்சியில் அவருடைய கண்ணை சதைகடாடி இது பாருங்க, அது கூட ஒரு நடிப்பு. அது வந்து ஓவர் ஆக்டுக்கு அது ஒரு சீனாக இருக்கும். இவங்க இப்படி எழுதி எழுதி அதை தான் கமல் சொன்னார், சிவாஜிங்கிற புலிக்கு தயிர் சாதம் கொடுத்தே ஒரு வழி பண்ணையான்னார், காலி பண்ணோன்னார். சிவாஜியினுடைய முந்நூறு படங்களுக்கு வெளிநாட்டு இதில் விமர்சனம் பண்ணும்போது ரெண்டு படத்தை தான் வந்து அவர் வந்து பிரமாதமாக நடித்தார்னு அவங்க எழுதுனாங்க. ஒரு படம் வந்து காவல் தெய்வன்ற படம், அதில் வந்து ஒரு கெஸ்ட் ஆர்டிஸ்டாக வருவார், ஒரு கொலை பண்ணிட்டு தூக்கு தண்டனை கைதியாக வருவார். ஜெயகாந்தா எழுதுன இது. அதில் மாயாண்டின்னு பேர், பிச்சு உதறி இருப்பார், அவ்வளோ அருமையான நடிப்பு. அதுக்கு அடுத்தாப்புல முதல் மரியாதை. இது ரெண்டு தான் அவருடைய நடிப்புன்னு எழுதுனாங்க.
முந்நூறு படத்துல ரெண்டு படம் தான் சொன்னாங்களா?
முந்நூறு படத்தில் இது ரெண்டு படம் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மற்ற எல்லாமே வந்து ஓவர் ஆக்டிங்னு அவங்களுடைய கணிப்பில் வந்துருச்சு. அதைத்தான் வந்து இவர் பிரகாஷ் ராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், ஏன் அப்படி ஓவர் ஆக்ட் பண்ணுறேன்னு அந்த கேட்ப கேட்கும்போது அவர் சொல்லுவார், அமெரிக்காவில் அந்த ஆல் பச்சினோ எப்படி நடிக்கிறார், என்னத்துக்கு இப்படி ஓவராக பண்ணுறேன்னு போது, ஆல் பச்சினோ அம்மா செத்து போனால் பக்கத்தில் அப்படி நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடுவான்டா, நம்ம ஊரில் நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிட்டு அழுதாதான்டா அழுக, ஆல் பச்சினோ வந்து அந்த ஊருக்கு லாய்க்கடா, என் ஊருக்கு நான் அடிச்சுக்கிட்டு அழுகணுன்ட்டானார். அதுதான் உண்மை. இப்போ இன்றைக்கி இப்போ கூட வந்து தெய்வமான் படத்தை காட்சி ஒரு காட்சியை பார்த்தேன். மூணு வித்தியாசமான நடிகர்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. மூணு சிவாஜி மூணு ரோலில் நிற்கிறாரு. ஒரு அப்பா, ரெண்டு மகன். கடைசி மகனுக்கும் ரெண்டாவது மகனுக்கும் அவ்வளோ வித்தியாசம். அவர் அந்த ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் அப்பா அம்மா ரோல் அவ்வளோ வித்தியாசம். மூணு வெவ்வேறு நடிகர்கள் மாதிரி. அதே தான் நவராத்திரி படம் அவருக்கு வந்து செவாலிய டைட்டில் கொடுத்த போது அந்த படத்தை வந்து ஃப்ரான்ஸில் போ ஃப்ரான்ஸில் போட்டு காட்டுறாங்க. பாரிஸ் ஜமாலுங்கிறவர் தான் அதை ஏற்பாடு பண்ணி அதை ஃபில்ம் இவங்களுக்கெல்லாம் காட்டி இது பண்ணுறாரு. அந்த படத்தை எல்லாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க, ஒரு பெண் வந்து ஒரு ஒம்பது பேர்த்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு வர்றா, ஏன் ஒரு த்ரில்லிங் மூவி நல்லா இருந்தது, இது ஒரு எங்களுக்கு போட்டு காட்டுற அளவுக்கு இந்த படத்தில் என்ன விசேஷம்னு கேட்டாங்க. பாரிஸ் ஜமால் சொல்கிறாரு, அந்த ஒம்பது ரோல்லையும் ஆக்ட் பண்ணது ஒரே ஆக்டர் இருந்தார். பெரிய பெரிய சினிமாக்காரர்கள், பிரெஞ்சு சினிமாக்காரர்கள், அவங்க தான் வந்து புது அதாவது மா மாடர்ன் மூவிஸ் எடுக்கிறவங்க, ஆர்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க ஆரம்பித்தவங்க அவங்க தான். பால் கோடாட் போன்றவங்க தான் நியூ ஃபில்மு உண்டாக்குனவங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு என்னது ஒரே ஆள் இந்த ஒம்பது ரோலையும் ஒரே ஆள் பண்ணாரா, இன்னொரு தடவை போடுன்னாங்க. போட்டுட்டு கேட்குறாங்க, are you sure the this is the same man acting in this role அப்படிங்கிறாங்க ஒவ்வொரு சீனுக்கும். ஆமாங்கன்ற அலண்டு போயிட்டான். அலண்டு போய் தான் செவாலிய டைட்டில் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆஃப்ரேஷன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஆக்டிங் அவார்டு வாங்கின முதல் இந்தியன் சிவாஜி இருந்தார்.
இந்த அளவுக்கு இருந்தாரு, அப்புறம் ஏங்கய்யா அவர் அரசியலுக்கு?
சினிமாவில் இவ்வளவு இருந்தார், அரசியலில் வரலையே. அவரும் க கொடையெல்லாம் கொடுத்தார். காமராஜருடைய மதிய உணவு திட்டத்துக்கு நாடகங்கள் நடித்து ஏறத்தாழ அன்றைக்கி வந்து ஒரு லட்ச ரூபா கூட அன்னைக்கு அன்னைக்கு கொடுத்த அந்த ஒரு லட்சம் அன்னைக்கு வந்து நூறு கோடிக்கு சமம். ஒரு லட்ச ரூபா கொடுத்தார். மக்கள் மத்தியில் போய் சேரல, அதை விளம்பரப்படுத்திக்க தெரியலையே. எவ்வளோ கொடுத்துருக்காரு விளம்பரப்படுத்திக்க தெரியலையே. ஒரு ரூபா கொடுத்தாலும் அதுக்கு ஓராயிரம் ரூபா. நம்ம ஊரெல்லாம் பார்த்துருப்பீங்க, டியூப் லைட் கொடுத்துருப்பாங்க, கோயிலுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. kantharaj உபயம்னு கொட்டை எழுத்துல அந்த டியூப் லைட்டையே மறைச்சிக்கிட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி பண்ணால் தான் நிற்கும். அதை அவர் பண்ணிக்கலை. இதுக்கு சிவாஜிக்கு ஒரு பெரிய குடும்பம், ஒரு அவர் வீட்டில் வந்து ஒரு கிராமமே குடியிருந்தவங்க சொந்தக்காரங்க பேரில், அவ்வளவுக்கும் அவருடைய ஒத்த சம்பாத்தியம்.
அவ்வளவுக்கும் கொடுத்துட்டு மக்களுக்கும் அவர் கொடுத்தாரு. அந்த விளம்பரம் சிவாஜி எம்ஜிஆருக்கு கிடைச்ச மாதிரி விளம்பரம் அவருக்கு கிடைக்கல. நடிப்பு கிடைச்ச அங்கீகாரம் அவருடைய கொடைத்தன்மைக்கு கிடைக்கல. இதெல்லாம் தான் அவருக்கு நெகட்டிவாக போச்சு. இதெல்லாம் தான் நெகட்டிவாக போச்சு. அப்புறம் எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக வர்றாருன்னும் போது அவர் கொடுத்து கொடுத்து நமக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணார், நடிக்கிறதை விட்டுட்டு என்னத்துக்கு இதுக்கு வர்றாருங்கிற ஒரு நெகட்டிவ் ப்ரொபகண்டா அவருக்கு வந்தது. இதெல்லாம் தான் அவருக்கு.
முதல்ல அரசியலுக்கு ஏங்க அவர் வரணும்னு நினைச்சாரு? ஏன்னா சினிமால அவ்வளோ பெரிய ஆளு, அவ்வளோ புகழ் இருந்தது அவருக்கு, ஏன் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சார்?
அது சில பேர் பக்கத்தில் இருந்தவங்க, இவருக்கே இவ்வளவு செல்வாக்கெல்லாம் இருக்கும்போது நீ ஏன் அதை சினிமாவை ட்ரை இது அரசியலை ட்ரை பண்ணக்கூடாது? அவர் வரத்துக்கு தயங்கினார். ஏன்னா திமுகவினுடைய ரைட் ஹேண்டாக இருந்தவரும் அவர். கலைஞரும் அவரும் வந்து காகிதப்பூ அப்படின்னு ஒரு நாடகம் போட்டாங்க, பிரச்சார நாடகம். அந்த அந்த நாடகத்தில் தான் சாக்ரடீஸ் ட்ராமா, சேரன் செங்குட்டுவன் ட்ராமாலாம் அந்த நாடகத்தில் தான் இருந்தது. அதை போட்டு திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவங்க ப இது பண்ணாங்க. அறு ஐம்பத்தி ஏழுலாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவங்க தான் அந்த நாடகமெல்லாம் போட்டார், கட்சிக்காரராக இருந்து. அவருடைய சிவாஜி கிட்ட இந்துராஜன் அவருக்கு அதில் தான் சிவாஜிங்கிற திராவிட கழக மாநாட்டில் வந்து ராத்திரியில் வந்து அண்ணா, சிவாஜி, மதியழகன், ஈவி கே சம்பத்து இவங்கெல்லாம் வந்து நடித்த நாடகம் அது. அது அன்றைக்கி அப்பேற்பட்ட நாடகம், பயங்கரம். அதுக்கு அதுக்காக மாநாடே ரொம்ப வழியும். அதில் சிவாஜியா நடிக்கிற இந்த கணேசனை பார்க்குறதுக்கு பெரியார் உட்காந்து நாடகத்தை பார்க்க மாட்டார். அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எம் ஆர் ராதா நாடகத்தையாவது கொஞ்சம் பார்த்துருக்காரு. சினிமா ட்ராமான்னா அவர் கொஞ்சம் கூட பிடிக்காது. அதை முழுக்க பார்த்துட்டு அவர் தான் சிவாஜின்னு டைட்டில் கொடுத்தார். அந்த சிவாஜியை நடித்த பையன் யார் யாருன்னு கேட்டார். வர சொல்லி, அசல் சிவாஜி இப்படி இருந்திருக்க மாட்டான், நீ அவனை பீட் பண்ணிட்ட, நீ இன்னிலிருந்து சிவாஜின்னு அந்த பேர் தான் அவருக்கு வந்து. அந்த அளவுக்கு நடிப்பில் இருந்தார், அரசியல்லையும் இருந்தார். அவரை ஓரங்கட்டி வெளியே அனுப்புறதுக்கு என்னென்னவோ திட்டங்கள்லாம் பண்ணாங்க. அதுக்கு பின்னணியில் யாரோ இருந்தார்கள், அதெல்லாம் சொல்லக்கூடாது, அரசியலாக போயிடும். எல்லாம் இப்போ பிளான் பண்ணி வெளியே துரத்துனாங்க. வெளியே துரத்தும் போது அவர் அதுக்கப்புறம் அரசியல் பக்கமே வரல. அதுக்கப்புறம் வந்து சில காரணங்களால் வந்து காமராஜரோட போய் அவர் இணைஞ்சிக்கிட்டார். ஏன்னா அன்னைக்கு சினிமாவில் இன்கம் டேக்ஸில் தான் தப்பிக்கணுன்னாக்கா ஆளுங்கட்சியோடு இருந்தாகணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்தபோது பல நடிகர்கள் ஆளுங்கட்சியோட போய் சேர்ந்தபோது இவரும் போய் சேர்ந்தார். ஸோ இதெல்லாம் அரசியலுக்கு அவர் வந்திருந்தாக்கா பரிமளிச்சிருக்கலாம். ஆனால் என்ன மாதிரியா இருந்திருப்பார்? எஸ்எஸ்ஆர் மாதிரி அது மாதிரி தான் இருந்திருப்பார். ஒரு தலைவராக வந்திருக்க மாட்டார். ஆனால் எம்ஜிஆருக்கு தான் அந்த இது இருந்தது. அன்னைக்கு கலைஞர் மேலே இருந்த ஒரு பொதுமக்களுக்கு இருந்த ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் கருத்துக்களை அவர் நல்லா பயன்படுத்தினார். ஆனால் நல்லா பயன்படுத்தினது விளைவு என்னாச்சுன்னா திராவிட இயக்கங்கள் காப்பாற்றப்பட்டு விட்டன. அன்னைக்கு காமராஜருக்கு கிடைச்ச ஒரு விளம்பரத்தை பார்க்கும்போது திராவிட இயக்கங்கள் எழுபத்தி ஒன்றில் இல்லாமையே போயிடுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து கலைஞருடைய சில சாமர்த்தியங்களில் வந்து அவ்வளவு ஊடகங்கள் வந்து காமராஜரை தூக்கி வச்சும் கூட காமராஜருடைய மிகப்பெரிய தோல்வி வந்து எழுபத்தி ஒன்றில் தான் வந்தது. இன்றைக்கி நீங்கள் பண்ணுறீங்களா இந்த பிரச்சாரமெல்லாம் அன்றைக்கி எழுபத்தி ஒன்றில் வந்தது. பெரியார் நடத்தின ராமாயண எதிர்ப்பு ஊர்வலத்தை சேலத்தில் நடத்தின அந்த எதிர்ப்பு ஊர்வலத்தை போட்டு திமுகங்கிறது வந்து சனாதனத்துக்கு இந்து மதத்துக்கும் விரோதி அப்படின்னு சொல்லி இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற ஒரு அகில இந்திய பத்திரிக்கை அட்டப்பட கட்டுரையாக போட்டு பத்து பக்கம் அதெல்லாம் போட்டு அதை எல்லா இடத்துலையும் இந்து மத விரோதியான திமுக ஓட்டுன்னெலாம் கேட்டாங்க. அதனுடைய விளைவு அந்த தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பத்தி நாலு இடத்துல வந்து திமுக ஜெயிச்சது. வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு வர்ற அந்த வெற்றியை, அந்த சாதனையை எம்ஜிஆரால் கூட முறியடிக்க முடியல, கிட்ட கூட வர முடியல. அது அப்பேற்பட்ட வெற்றி வந்தது. அந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு காமராஜருடைய அரசியல் வாழ்க்கை ஏறத்தாழ முடிவு வந்தது. அவருக்கு அத்தனை ஊடகங்களும் அவரை தூக்கி விட்டும் கூட அந்த இவ்வளவு எதிர்மறையான விமர்சனங்களை வந்து திமுக மேலே வச்சும் கூட அந்த வெற்றியினுடைய இது தாக்கம் வந்து கலைஞருக்கு பெருசாக வந்தபோது அவர் வந்து சில முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்க ஆரம்பிச்சது பொதுமக்கள் மத்தியில் வெறுப்பு உண்டாக்குச்சு. அந்த வெறுப்பு நேரத்தில் வந்து அதிமுகன்றதை வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் அதிமுக ஆரம்பித்தார். ஆரம்பித்ததுக்கு பிறகு தெரிஞ்சது நம்மளையே மக்கள் அக்க அக்செப்ட் பண்ணுறாங்கங்கிறது அவர் வந்து திண்டுக்கல் தேர்தலில் புரிஞ்சது. புரிஞ்ச உடனே அவர் அப்படியே பெருசாக போயிட்டார். இது எம்ஜிஆருடைய வளர்ச்சிக்கு இதெல்லாம் காரணம். அதையெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன சொன்னாங்கன்னா, அவராலேயே வர முடியுதுன்னும் போது நீ ஏன் இது பண்ண முடியும்? இவருக்கு உள்ள தீவிரமாக அவருடைய குடும்பம் வந்து அரசியலுக்கு போகிறத பெருசாக ஆதரிக்கலை. படங்கள் குறையுது, வருமானம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, எதிர்பார்ப்புகளுக்கு குடும்ப எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்குது. கட்சி பேரை சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டம் வந்துருவான் தெரியுங்களா? கட்சி ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு செட்டு தமிழ்நாட்டில் எப்போவுமே ரெடிமேடாக இருப்பாங்க. அண்ணா அன்னைக்கு அங்கே போனேன்னா எல்லாம் நம்ம கட்சிக்கு வந்துட்டாண்ணா, அந்த தெருவில் அப்படி போகிறேன் பேசுகிறேன், சிவாஜி கட்சி சேர்ந்துட்டு வாங்குறேண்ணா அப்படின்வாங்க. உடனே அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா. இப்படி பொழைச்ச பொழைக்கிறவங்க. இதனால தான் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பித்த போது அதே மாதிரி ஒரு செட்டு உள்ளே வந்தாங்க. பார்த்தாரு, ஆ நம்மளை மறுபடியும் கண்டக்டர் ஆக்கிடுவானுங்க, கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு ஓ கொரோனா வந்துருச்சு அது வந்துருச்சுன்னு சொல்லி சாமர்த்தியமாக துவச்சு ஓடி போயிட்டார். இப்போவும் ரஜினி விட மாட்டேங்கிறாங்க. பெரிய பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் அவரை கூப்பிட்றதுக்கு காரணம் பாஜக கூட எப்படி வந்துச்சு, அந்த பாஜக ஆதரவாக இருக்கிற அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் ஏன் போகிறாருன்னா எப்படியாவது ஒரு இழுத்தலாங்கிற ஒரு நப்பாசையில் கூப்பிடுறதான். அதுக்கு தான் அவரும் போய் ஆனந்தமாக போயிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல. இன்றைக்கி வரலும் பாஜக அதுதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி இந்த சினிமா கவர்ச்சியை இது பண்ணிடலான்னு. அவங்களுக்கு சிவாஜியனுடைய கதை தெரியலை. தெரிஞ்சால் அந்த வீணாக செலவு பண்ண மாட்டாங்க பாஜக. இதுதான் வந்து சிவாஜி சரியாக வராமல் போனதுக்கு காரணம்.
அடுத்தது வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசியல்லையும் இந்திய அரசியல்லையும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, உங்களுக்கு குடும்பம் இருக்கக்கூடாது. குடும்பம் இல்லைன்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா, சம்பாரிச்சு யாரு கொடுக்க போகிறான்? அது குறிப்பாக நீங்கள் உங்கள் மாதிரி பெண்கள் உக்காந்துக்கிட்டு கூட்டமாக உட்காந்துக்கிட்டு கீரையை ஆஞ்சிக்கிட்டு ஜெயிச்சாக்கா இவன் அவன் குடும்பத்துக்கு கொடுத்துருவாண்டி, அவர் போகிற தலைவர் இருக்கார் பாரு, யாருக்கு கொடுக்க போறாரு? நமக்கு தானே கொடுப்பாரு. இந்த பேச்சு தான் ஓட்டு. இதுதான் பெண்கள் மத்தியில் ஈடுபடும். குடும்பம் இருந்தால் நீங்கள் காலி, குடும்பம் இருந்தாவே காலி ஆகிடுவீங்க. அதெல்லாம் தான் அந்த குடும்பத்தோடு வர்ற தலைவர்கள்லாம் அடிபடுறதுக்கு காரணம் இதுதான். கலைஞருக்கு ஒன்றுக்கு ரெண்டு குடும்பம், ஆ எல்லாமே தான் அவர் குடும்பத்துக்கு தான் போகுது அப்படிங்கிற பேர் வந்து தான் கலைஞர் வந்து செல்வாக்கு இழந்ததுக்கு காரணம் அதுதான். இன்றைக்கி அவங்க மகன்களை இன்றைக்கி ஏற்றுக்கிட்டாங்க, அது வேற. கலைஞர் பிடிவாதமாக நின்று கொண்டுட்டார். குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு பேசுகிறாங்க, பேசினவங்களாம் குடும்ப அரசியலை கொண்டுட்டான். இன்றைக்கி எந்த யார் குடும்பம் இருக்கிற அத்தனை பேருக்கு குடும்ப அரசியல் இருக்குது. குடும்பமே இல்லாமல் தனியாக கிடக்கிறவனுக்கு தான் குடும்ப அரசியல் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? அப்படி இப்போ சொல்கிறீங்க. இப்போ மோடி இருக்கிறார், இப்போ ராஜ் மோடி, இப்போ அங்கே இந்த மாதிரி இந்த மோடி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மோடி இருக்காங்க. அவங்க பிரதர்ஸு எல்லாரும் இப்போ அரசாங்க பதவியில் தான் இருக்காங்க. ரொட்டி விற்றுக்கிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி சொந்த பிள்ளைன்னு வச்சுக்கிற அளவுக்கு எப்படி பணக்காரன்ன்றது வந்து அச்சு ஊடகங்களில் வராது. மோடி குடும்பம் எப்படி சம்பாரிச்சது வெளியே வராது, காப்பாற்றுவாங்க. அது மாதிரி திராவிட இயக்கங்களை காப்பாற்றுறதுக்கு யாருன்னு சிவாஜியை காப்பா அன்றைக்கி வந்து அச்சு ஊடகங்கள் சினிமாவில் அவரை காப்பாற்றின அளவுக்கு அரசியல் அவரை காப்பாற்றலை. எம்ஜிஆருக்கு எகென்ஸ்டாக வந்தாருங்கிற ஒரு காரணமே அச்சு ஊடகங்கள் வந்து எம்ஜிஆர் வந்து அன்றைக்கி இருந்த அச்சு ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும், யாருக்கிட்ட இருந்துன்னு தெரியும். அந்த இனத்துக்கு அவர் வந்து பா இருப்பார், பாதுகாப்பாக இருப்பாருங்கிற நம்பிக்கையினால எம்ஜிஆரை தூக்கி விட்டு தான் நமக்கு லாபம்னு அவங்க எம்ஜிஆரை தூக்கி விட்டாங்க.
ஆரம்பத்துல இப்போ கலைஞர் அவர்கள் கூட சேர்ந்து திமுகல பணியாற்றிட்டு இருந்தாருன்னு சொன்னீங்க. தமிழக முன்னேற்ற முன்னணி அவர் உருவாக்குறதுக்கான காரணம் என்ன இருந்ததுங்க ஐயா?
அதுதான் கூட இருந்தவங்க சின்ன அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய காங்கிரஸ்காரர். அவர் தான் சிவாஜி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக இருந்தார். அவங்கெல்லாம் தூபம் போட்டு தான் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் சின்ன அண்ணாமலை வந்து அவருடைய ஒரு எதிர்பாராதமாக இறந்து போனார். அவருடைய அறுபதாவது வயசு அறுபது நிறைவு விழாவில் இந்த தலையில் தண்ணி ஊற்றுவாங்க இல்லையாப்பா, ஜல்லடை வச்சு ஊற்றுவாங்க இல்லையா, அதை ஊற்றும் போது அவருக்கு வந்து கடுமையான ப பச்சை தண்ணியை ஊற்றி த ஜில்லுன்னு தண்ணியை ஊற்றுனதில் அவருக்கு செரிப்ரல் ஹெமரேஜ் வந்து அப்படியே விழுந்து செத்து போயிட்டார். அந்த தண்ணி ஊற்றும் போது விழுந்து இறந்து போயிட்டார். அதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இவர் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சரியாக ச நடத்திட்டு போகாத போது இது ஏன் அரசியல் கட்சியாக மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நடிகர் திலகம் அவர்களுக்கு வந்தது. அதில் தான் போனார். குடும்பத்தினுடைய எதிர்ப்பை மீறி போனார். அதனுடைய விளைவு அவருடைய சினிமா வாழ்க்கையை சேர்ந்து பாதிக்க ஆரம்பிச்சது. சினிமா வாழ்க்கையை பாதிக்க ஆரம்பித்த போது பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு முதல்ல அரசியலை நிறுத்து, அவங்களே வந்து குடும்பமே வந்து ஆஃபீஸை இழுத்து மூடிவிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கடன் வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க, சொத்துக்களெல்லாம் விற்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அரசியல் தோல்வி. அவர் தஞ்சாவூரில் ரெண்டு சினிமா தேட்டர் விற்கிற அளவுக்கு அவங்களுக்கு கடன் வந்து.
திமுகவுல இருந்து விலகி அவர் வர்றதுக்கு காரணம் எம்ஜிஆர் அவர்களும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் போகுது, அது உண்மையாங்க ஐயா?
இன்றைக்கி பல்வேறு வகையான கதைகள் உண்டு. இன்றைக்கி வரல வெளியே வராத ஒரு ரகசியத்தில் அது ஒன்று. வேலூர் மா கூட்டத்தில் பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
சில பேர் சேர்ந்து சிவாஜி அடிச்சிட்டாங்கங்கிற அளவுக்கு கதையெல்லாம் வந்து, அவரை க கேவலப்படுத்தி வடிவமைச்சாங்கங்கிற அளவுக்கு கதையெல்லாம் வந்து. கலைஞருக்கும் சிவாஜிக்கும் எதிராக நடந்தது தான் அந்த கூட்டம். கலைஞர் சாமர்த்தியமாக தப்பிச்சுக்கிட்டார், சிவாஜி மாட்டிக்கிட்டார். அன்னைக்கு வெளியே போனது தான் சிவாஜி. இன்னைக்கு வரல அதுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல. சிவாஜியோடு அன்னைக்கு வந்து ஈவி கே சம்பத், மதியழகன், எங்கள் அண்ணன் ராஜாராம் உட்பட எல்லாருமே அப்படியே வெளியே வந்தாங்க. வெளியே வந்து ஈவி கே சம்பத்து தனி கட்சி ஆரம்பிக்கிறார், தமிழ் தேசிய கட்சின்னு. என்ன காரணத்தினாலும் சிவாஜி அதில் சேர வரல. அந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் மதியழகன்லாம் வந்து சம்பத்தோட சேர்ந்து ஒற்றவாட தேட்டரில் தான் இனாகிரேஷன், அதுக்கு போகிறதா இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய தந்தையார் ஃபோன் போட்டு, அண்ணாவுடைய தலைமையை தாண்டி நீ எங்கேயும் போகக்கூடாது, அப்படி போகிறதா இருந்தால் நீ அரசியல் விட்டு வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணனை மிரட்டிவிட்டார். பக்கத்தில் மதியழகர் இருந்தார், நானும் தான் கூட இருந்தேன். அப்படியே இப்படி பார்த்தாங்க. உடனே மதியழகன் சொல்லிட்டார், பெரியோர் சொல்லிட்டார், நாம் சம்பத்து கூட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு புறப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அஞ்சோ பத்து நிமிஷம் லேட்டாக எங்கள் அப்பா லேட்டாக பண்ணியிருந்தாக்கா அந்த கூட்டத்தில் இருந்திருப்பாங்க. போகலை. பேரை வச்சார் தமிழ் தேசிய கட்சின்னு. உடனே சம்பத்து தேசிய அரசியலுக்கு போயிட்டார், இனி திராவிட அரசியல்லேருந்து தேசிய அரசியலுக்கு போயிட்டாருன்னு எல்லாம் கழட்டிக்கிட்டாங்க. எம்ஜிஆர்லாம் கூட போகிறதா இருந்தது, சைலண்ட்டாக கழட்டிக்கிட்டாங்க. சிவாஜி எட்டி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் அவர் ஒதுங்கிட்டார். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அரசியலுக்கு வர வந்தார். அது ஏறத்தாழ இவருக்கு வந்து சினிமா இல்லைங்கிற ஒரு நிலையில தான் அவர் அரசியலுக்கு வந்தார். அதெல்லாம் வந்து இதெல்லாம் பல்வேறு காரணங்கள்லாம் சேரும்போது அரசியலுக்கான சில சூதுவாதிகள்லாம் சிவாஜி கிட்ட இல்லை. நான் தான் சொன்னேனே எவ்வளோ சாமர்த்தியமாக விளம்பரம் பண்ணணும்னு. இவ்வளோ இந்த விளம்பர உத்தியெல்லாம் அவருக்கு தெரியாது. ரெண்டாவது, சிவாஜியை பொறுத்தவரையிலும் நான் தான் உண்டு தான் நடிப்பு உண்டுன்னு இருந்தாள். அவருக்கு இருந்த ஒரு தைரியம் என்னன்னா, அந்த படத்தில் எவ்வளோ தவ தவறுகள் இருந்தாலும் தன்னுடைய நடிப்பால் அதை நிறுத்திட முடியுங்கிற ஒரு அந்த திறமைசாலிகளுக்கே ஒரு கர்வம், படைப்பாளிக்கே ஒரு உரிய ஒரு கர்வம் அவருக்கு இருந்தது. ஒரு சமயத்தில் ஒரு ப எங்கேருந்தோ வந்தால்னு ஒரு படம், சொர்க்கம்னு ஒரு படம், பாதுகாப்புன்னு ஒரு படம், மூணும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. பாதுகாப்பு ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. எங்கேருந்தோ வந்தாலும் சொர்க்கமும் ஒரே நாளில் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அன்றைக்கி அவரை நாங்கள் ஏதோ காரணத்துக்காக ஷூட்டிங்கில் பார்க்கறதுக்கு போகிறோம். ஷூட்டிங்கில் உட்காந்துருக்காரு. போனோடனே எங்கள் அண்ணனும் எங்கள் எங்கள் மூத்த அண்ணன் அவருக்கு ரொம்ப க்ளோஸ், எதுனாலும் அவர்கிட்ட கலந்து பேசுகிற அளவு க்ளோஸ். ரெண்டு பேரும் உட்காந்தும் போது பேசிக்கிட்டே இருந்தவர், மனசே சரியில்லடான்னார். நாங்கள் போனது அதுக்கு தான் போனோம். ஒரே நாளில் மூணு படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறத இன்டெரக்டாக கேட்கறதுக்கு போகும்போது மனசே சரியில்லடான்னும் போது நான் சொன்னேன், இதில் எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டேன். டேய், என்னுடைய நடிப்பில் எனக்கு தைரியம் இருக்குடா, என் ரசிகர்கள் என்னை கைவிட மாட்டாங்க, மூணு படமும் ஓடுண்டார்.
ரெண்டு படம் சூப்பர் ஹிட் ஒரே நாளில் வந்த சொர்க்கமும் எங்கிருந்தா வந்தாலும் ரெண்டும் சூப்பர் ஹிட்டு, நூறு நாள். பாதுகாப்பு காலி. என்னன்னா இவருக்கு side role, Jayalalithaa main role. Jayalalithaa orient மூவியில் சிவாஜிக்கும் ஒரு ரோல் இருந்தது, ரெண்டு சீன் தான் வருவார். அதனால் அந்த படம் போச்சு. அந்த தோல்வியை யாரும் கவலைப்பட்டில்லை. அது மாதிரி அதை என்ன அவருக்கு வந்த வருத்தம்னா, தன்னுடைய தயாரிப்பாளர்கள் தன்னை பற்றி கவலையே படாமல் இது பண்ணுறாங்களேங்கிற வருத்தம். அதே மாதிரி தான் முரடன் முத்துவும் நவராத்திரியும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் நாகராஜன் வந்து தன்னையே வச்சு படம் எடுத்தவர், அவர் படம். இன்னொரு பக்கம் தன்னையே வச்சு படம் எடுத்த ம பிஆர் பந்துலு. இவர் முரடன் முத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா இதில் ஒம்பது ரோல் பண்ணுறோம், முக்கியமான படம். Murudan Muthu one more movie, எல்லா படங்களையும் போல ஒரு படம். ஆனால் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னொன்னே பிஆர் பந்துலு சிவாஜியை கைவிட்டு அடுத்த மாதமே விளம்பரப்படுத்தி ஆயிரத்தில் ஒருவன் பிஆர் பந்துலு போட்டார், எம்ஜிஆர்ட்ட போட்டார். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எம்ஜிஆருடைய படங்கள் பூரா அவர் தான் எடுத்தார். அதே மாதிரி ஏபி நாகராஜனே போகிற அளவுக்கு போச்சு. நவரத்னம் ஒரு படம் எடுத்தார் எம்ஜிஆர் வச்சு. எம்ஜிஆர் நடித்ததுலேயே குப்பையான படம்னு பேர் வாங்கின படம் நவரத்னம். அது அது மாதிரி இதெல்லாம் வந்து அவர் அதை என்ன சொல்கிறேன்னா, நடிப்பில் அவருக்கு இருந்த கர்வம், என்னுடைய படங்கள் தோல்வி. அதுதான் அன்றைக்கி அவர் சொன்னபோது எங்கிருந்த எனக்கு அந்த சொர்க்கம் படம் அவ்வளோவா எங்கிருந்தோ வந்தால் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல, சொர்க்கம் எனக்கு வித்தியாசமாக பட்டுச்சு. எங்கிருந்தோ வந்தாலும் அவ்வளோ பிரமாதமாக ஓடிச்சு. ஆனால் அதுலேயும் ஜெயலலிதாவுக்கு ரோல் பெரிய ரோல் இருந்தாலும் சிவாஜி பை ஒரு மனநிலை இழந்தவராக வருவார், பெருசாக நின்றுச்சு. சொர்க்கம் படத்தில் வந்து ஜூலியஸ் சீசர் காட்சிகள்லாம் டபுள் ஆக்ட் வேறன்னு நினைக்கிறேன், டபுள் ஆக்ட் அது ரெண்டும் பிரமாதமாக ஓடிச்சு. ஆக அவருக்கு ஒரு கலைஞனுக்கு இருந்த தைரியம் தைரியமும் அந்த இதுவும் அவருக்கு கர்வமும் அவருக்கு இருந்தது. சினிமாவில் அடி அவர் அடிச்சுக்கிறதுக்கு முடியாதுங்கிற அளவில் போயிட்டு இருந்தார். சில பேர் சொன்னாங்க பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு எம்ஜிஆர்னாங்க. அப்புறம் வந்து புள்ளி விவரத்தை போட்டு பார்த்தபோது சிவாஜியினுடைய சாதனைகளுக்கு பக்கத்துலேயே எம்ஜிஆர் வரல. பல வெற்றி படங்கள் இவர் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் மினிமம் கேரண்டி வந்து சிவா எம்ஜிஆருக்கு இருந்தது. தோல்வி அடையலை. பல சிவாஜி படங்கள் தோல்வி அடைஞ்சது. அந்த தோல்வி படங்கள் அவர் எம்ஜிஆருக்கு இல்லை. அவர் ஒரு செல்வாக்கு மிகுந்த நடிகராக வந்ததுக்கப்புறம் அவருக்கு தோல்விகள் இல்லை. இதெல்லாம் தான் கம்பேரிசன் நம்ம பேசும்போது சொல்லுவோம்.
திமுகல இருந்து அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமாக திமுகவே வந்து கவர்ச்சி கட்சி அப்படின்னு அவர் விமர்சிச்சாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அது எதனால அவரு
நடிகர் கட்சின்னு தான் போட்டாங்க. அப்புறம் அவர் கேஸ் போட்டார். அப்புறம் தான் அதிமுகன்னு போட ஆரம்பித்தாங்க. நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு தான் போடுவாங்க. அப்படி தான் எம்ஜிஆர் இது பண்ணாங்க. அவர் அதுக்காக அன்றைக்கி இருந்த ஒரு ந ஒரு திமுக பேச்சாளர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா எப்படியெல்லாம் ஆபாசமாக நடனம் ஆடுவாங்கங்கிறதெல்லாம் ஸ்டேஜில் போட்டு ஆடி காட்டினாங்க.
மக்கள்கிட்ட எடுபடல. என்ன ஆகிப்போச்சுன்னா, எம்ஜிஆருக்கும் மாற்ற சில நடிகைகளுக்கும் இருந்த தொடர்புகளை எல்லாம் இப்போ தொடர்புபடுத்தி எழுதும்போது அவர் அந்த பெண் ரசிகர்கள் நினைச்ச, நம்ம ஆள் பாரு, அவரை கண்டா எல்லா பொம்பளையும் மயங்குறான், எப்பேற்பட்ட ஆண் அழகம் பாரு அவருக்கு. இதே நான் பண்ணியிருந்தா kantharaj ஒரு காம வெறி பிடிச்ச ஒரு பொம்பளை பாக்கியெல்லாம் இப்போ பொறி பொம்பளை பொறுக்கி எனக்கு எம்ஜிஆருக்கு அந்த ஜாதகம் இருந்தது. அவர் தப்பு பண்ணாக்கா அந்த இதே பெண்கள் நீங்களே தான், நம்ம தலைவர்னா தலைவர் பாருங்களேன் எப்படி மயங்குறாங்க. அதே நான் பண்ணாக்கா காம வெறியன், டபுள் ஸ்டாண்டர்ட், பெண்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட். அதை என்ன பண்ண முடியும்?
ஒருவேளை அவர் வந்து அரசியலுக்கு வராம இருந்தா இன்னும் சினிமால வேற வேற உயரங்களை எட்டியிருப்பாருங்க.
காணாமல் போயிருப்பார், காணாமல் போயிருப்பார்.
எதனால அப்படி?
படங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சிருச்சு. ராமன் தேடிய சீதைங்கிற படம் வந்து அது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படம். எப்படி பாதுகாப்பு படம் சிவாஜிக்கு ஒரு தோல்வி படமாக அமைஞ்சதோ அதே மாதிரி ராமன் தேடிய சீதை தோல்வி படம். ஏன்னா அதில் ஜெயலலிதாவுக்கு தான் ரோல், எம்ஜிஆர் அதில் சைடாக வந்தார். காலி பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட படம். பட்டிக்காட்டு பொன்னையானோ அடுத்த படம் இல்லை, நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஆளுங்கட்சி ஆயிட்டார். தொண்டை வந்து பழைய மாதிரி ஒரு வெறி பிடிச்சிக்கிட்டு படத்தை பார்க்க போகல. நம்ம கட்சிக்காரர் நடித்த படம் அந்த வெறி பிடிச்சி பார்க்க போகல. நாம் இப்படியே இருந்தோம்னா நம்ம கட்சி தொண்டர்கள் நம்ம படம் பார்க்குறத விட்டுருவானுங்க. அந்த வேகம் இல்லை, நாம் எதிர்த்து நிற்கணுங்கிற எண்ணம் அவருக்கு வர்ற நேரத்தில் தான் அன்னைக்கு இந்திரா காங்கிரஸ் மத்தியில் இவர் ஒரு சிக்கலில் சிக்கினார், கட்சியை பிரித்தார். கட்சியை பிரித்ததனுடைய விளைவு என்னாச்சுன்னாக்கா, இந்திரா காங்கிரஸ் என்ன எதிர்பார்த்துச்சுன்னா எம்ஜிஆர் கட்சியை பிரித்து வெளியில் தொண்டர்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவார், அதை அப்படியே இந்திரா காங்கிரஸ் சேர்த்துருவார், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர்ந்துடும், தே திராவிட இயக்கம் அழிஞ்சிரும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. திண்டுக்கல் தேர்தல் முடிஞ்ச பிறகு எம்ஜிஆர் புரிஞ்சது, நம்மளே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நாமே இந்திரா காங்கிரஸில் போய் சேரணும். இந்திரா காந்தி தான் தலையில் தண்ணியை ம மண்ணவாரி போட்டுக்கிட்டோன்னு அவங்களுக்கு காமராஜர் க்ளீனாக சொன்னார். எதையோ நினச்சி இந்த அம்மா அவரை பிரித்து விட்டுச்சு, அந்த ஆள் இன்னொரு கட்சியை ஆரம்பித்து கட்சியை காப்பாற்றி விட்டார், தான் தலையில் மண்ணவாரி போட்டுச்சுன்னாரு. காமராஜர் சொன்னதான் உண்மையாச்சு. அதிமுக திரா திராவிட திமுக கீழே விழுற நேரத்தில் அதிமுகவை உருவாக்கி அத்தனை தொண்டர்கள் அங்கே விட்டு போய் கட்சியை காப்பாற்றி விட்டார். திமுக ஓட்டு போட்டவங்களாம் அதிமுக போட்டால் காங்கிரஸ் போடல, காங்கிரஸ் காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒன்றும் காணாமல் போச்சு, இன்றைக்கி ஒன்றும் வரல.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.